Vallal media நேயர்களுக்கு வணக்கம். டாலர் மாதிரியே நம்மளோட ரூபாய்க்கும் வந்து ஒரு சிம்பிள் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான வந்து நிறைய பாத்தீங்கன்னா மீனிங்லாம் கூட இருந்துச்சு. அதுக்கு பின்கதையெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, என்னைக்கு பார்த்தாலும் டாலர் அப்படிங்கிறது ஒரு சிம்பிள் இருக்கே, ஆனா நம்ம ரூபாய்க்கு ஒரு சிம்பிள் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான்லாம் சில்லறையை சதற விட்டேன் அன்னைக்கு. அதாவது நம்ம ரூபாய் சில்லறைகளை சிதற விட்ட நாள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ரூபாயை வந்து தமிழக அரசாங்கம் வெறும் ரூ அப்படின்ற தமிழ் எழுத்தை போட்டு ஒரு பெரிய புரட்சி வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பாரியாளர் நினைச்சாலும் நம்ம அரசாங்கத்தை வந்து குறை சொல்லவே முடியாது. அவர் வாயாலேயே திமுக அரசை பற்றி பாராட்டலை பெறலாம். வாங்க, வணக்கம். என்ன மாதிரி?
இல்ல பாக்குறவங்க நினைப்பாங்க அவர் எதுவுமே சொல்லலையேப்பா, அதுக்குள்ள ஏன்பா நீ வந்து சரி விடுங்க, ஏதோ கேஸ் கீஸ் போட போறாங்களா என்னன்னு தெரியல.
ம் ஆ அவ்வளோதான், அவங்க பக்கம் மூவ் பண்றேன் நான்.
மூவ் பண்றீங்க, முடிவு முடிவு பண்ணிட்டீங்க.
மூணு அமைப்புகள் இருக்கு. ஆமாங்க, பெண்ணு, ஷோ டைம்.
நீங்க மூவ் ஆகுறதுக்கு முன்னாடியே இவங்க முடிவு பண்ணி தான் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, நீ வந்து சிலர் விமர்சிக்கிற, நீ சிலர் விமர்சிக்கலன்னு இவங்களா ஒண்ணு கண்டுபிடிச்சு.
ஆ என்னது? ஆமாமா, நீங்க விஜய் கட்சியில சேர்ந்துட்டீங்களாமே.
ஆஹ் நான் விஜய் கட்சியில சேர்ந்துட்டேன். விஜய் நீங்க தப்பா பேசுறீங்க, விஜய் கட்சியில நான் சேரல, விஜய் வந்து அடுத்த முதல்வராக என்னை தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு சொல்லி டீகோடிங் டீகோடிங் பண்ணியிருக்கிறாங்க.
ம், பனையூர் பாரிங்கிறாங்க. ஆ, ஆ. உங்களுக்குள்ள டீல் போய்கிட்டு இருக்கு.
ஸோ அது அதெல்லாம்
சீரியஸாவா வரும்? ஐயோ, ரைட்டு.
நண்பன் படம் என்ன என்னோட கதை நீங்க தெரியும் தெரியாது.
ஏங்க தேவையில்லாம அந்த சைடு போகாதீங்க. அந்த சைடு போவோம், பனையூர் பக்கம் போனா கூட பரவாயில்ல, பனையூர் பாரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க.
நான் வந்து நேத்து சரி விஜய் விஷயத்துக்கு நம்ம அடுத்த வீடியோல வருவோம்.
ஓகே.
சரி ஓகே, இந்த ரூபாய் இதுக்குள்ளேயே வருவோம். அதாவது இதுல வந்து நான் பாராட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம திராவிடம் அப்படிங்கும்போது எதுலையுமே வந்து எச்ச குறை மிச்ச குறைன்னுங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று வைப்பாங்க.
ம்
அந்த மாதிரி தான் இதுவும். காரணம் என்னன்னா, நீங்க தமிழ்ல ஒரு வடிவத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது வரைக்கும் அந்த தாட் ப்ராசஸ் வரவேற்கத்தக்கது, அதுல எனக்கு மாற்றுக்கிறது இல்லை, அதுக்கு பாராட்டுகள் கூட. ஆனா தமிழ்ல அப்படி ஒண்ணு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க முதல்ல யாரை போய் சந்திக்கணும்? தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஒரு தமிழ் ஆய்வாளர்களை சந்திக்கணும். தமிழ் ஆய்வாளர்கள்ட்ட போயிட்டு இந்த ரூபாய்க்கு வந்து நாங்க ரூ அப்படிங்கிறத கொண்டு வரலான்ட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும்.
சரி.
அப்ப அந்த தமிழ் ஆய்வாளர்கள் உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம இதுல ரூபாய்ங்கிறதே தமிழ் கிடையாது, அந்த வார்த்தைக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லை, அதை எப்படி நம்ம ரூன்னு போடுறது?
ம்
ரெண்டாவது, தொல்காப்பியம் சொல்லக்கூடிய தமிழ் இலக்கண மரபு சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரகரம் ஒரு வார்த்தைக்கு முதல்ல தொடக்கத்துல வரக்கூடாது, அவ்வாறே வர்றதாக இருந்தாலும் அதை ரா போட்டு நம்ம எழுதக்கூடாது. ஒன்னா ஈ போட்டு எழுதணும், இல்லைன்னா ஊ போட்டு எழுதணும்.
எனக்கு உதாரணம் ஏதாவது சொல்லுங்க பாரி, புரியறதுக்கு.
இப்ப ராவணன் இருக்கு, இப்ப ராவணன் நம்ம என்ன எழுதுவோம்?
ஆமா,
ஈ போட்டு தான் ராவணன் எழுதுவோம், ஈ போட்டு தான் ராவணன் எழுதுவோம்.
இராவணன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆ
ஸோ ரா போட்டு எழுதக்கூடாது, அதுதான் நம்ம மரபு கிடையாது. அப்ப அப்ப அந்த ஒன்னா ஈ போடணும், இல்லைன்னா ஊ போடணும். அதுக்கு அந்த வார்த்தைக்கு தகுந்த மாதிரி ஆஹ் அந்த மாதிரி போடணும்.
சைலண்ட்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியா?
இப்ப ரூபாய் அப்படிங்கிறதுக்கு ஊ போட்டு தான் எழுதணும், ஊ போட்டு தான் ரூபாய்ன்னு எழுதணும். இதுதான் தமிழர் மரபு. நீங்க தமிழ் எழுதும்போது ஊ போட்டு தான் ரூபாய்ன்னு எழுதணும். அப்ப நம்ம வந்து ஒன்னா ஊ போட்டு ரூ வர மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் வந்து நம்ம தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த தாட்டே வந்திருக்கும். ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆஹ் ரூபாய் தானே தமிழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா தமிழ்ல காசு அப்படின்னு நம்ம சொல்றோம், நாணயம் அப்படின்னு சொல்றோம்.
சரி.
எனக்கு தெரிஞ்சு பெட்டர் வந்து நாணயம்ங்கிறதுக்கு நான் போட்டிருக்கலாம், அந்த ஒரு எலிவால் நா மாதிரி போட்டு நாணயம் அப்படிங்கிறதுல அந்த நான் பயன்படுத்தியிருக்கலாம்.
ஓகே.
ஆஹ் இல்ல அப்படின்னா காசு அப்படின்னு சொல்லி காசுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த காசுங்கிற வார்த்தை ஏன் நான் வந்து சொல்றேன் அப்படின்னா, இந்த காசுங்கிற வார்த்தையில இருந்தா கேஷுங்கிற ஆங்கில வார்த்தையே வந்துச்சு.
கேஷ். கேஷ். ட்ரூ.
ஸோ அப்ப அந்த காசுக்கு அது ஒரு அந்த அந்த வார்த்தைக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அப்ப அந்த காசு வந்து நம்ம வந்து காசு அப்படின்னு சொல்லி போட்டு அது ரெண்டே வார்த்தை தானே, ஸோ அது அழகா ஒரு டிசைனா மாத்திர முடியும், அதையும் கொண்டு வந்திருக்கலாம். இதெல்லாம் யோசிக்காம நான் ரூபாய்ங்கிற வார்த்தை, ரூபாய்ங்கிறது வந்து ஒரு திரிபு வார்த்தை. அது சான்ஸ்கிரிட் வார்த்தைன்னு சில பேர் சொல்லிடுவாங்க, சில பேர் வந்து ஹிந்தி வார்த்தைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அது உண்மை இல்லை, அது திரிபு வார்த்தை.
ம்.
நான் அதுக்கு நான் சொல்றேன், அது என்ன ஏதுன்னு நான் சொல்றேன்.
ஓகே.
அப்ப ரூபாய்ங்கிறதே நீங்க கொண்டு வரணும் அப்படின்னா ஊ ரூன்னு தான் போட்டிருக்கணும். ஆனா ஊ ரூன்னு நீங்க போடல. அப்ப அதுவே ஒரு புரிதல் பிழையாக நான் பார்க்கிறேன். உங்க நோக்கம் அங்கே சரியாக இருந்தாலும் தமிழர்களுக்கு தமிழ் மொழியில் ஒரு உருவத்தை நம்மளுடைய பணத்திற்கு கொடுக்க வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தாலும் அதோடைய நடைமுறையில வந்து பிழையாக செய்திருக்கிறீர்கள். அதனால எப்படி நம்ம முழுமையாக பாராட்ட முடியாத ஒரு சூழல். இந்த இது கூட புரியாம இருக்கிறது ஏன் அப்படின்னா, நீங்க திரிபுவாதத்தை ஏற்கக்கூடிய கூட்டம் அது. இப்ப இவங்களே என்ன சொல்லுவாங்க, அஹ் திராவிடம் என்பது தமிழில் இருந்து வந்ததுன்னு இவங்க சொல்லுவாங்க, எல்லாம் ஒத்துக்குவாங்க. அதுக்கெல்லாம் வந்து அப்படி பேச சொன்னோம்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டத்தமா தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, திராவிடம் என்பது எப்படி வந்தது என்றால் தமிழ் என்கிற வார்த்தை தான் ஆஹ் வட இந்தியர்களோட வாயில நுழையாம, அவரோட தடித்த நாக்களை நுழையாம ஆஹ் திரமிழ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தமிழை வந்து திரமிழ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த சிறப்பு லகரம் வந்து உச்சரிப்பு இல்லைங்கிறனால அவங்க வந்து திரமிழ அப்படிங்கிறத கூட திரமித அப்படின்னு சொல்லி இந்த டா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க, திரமிட அப்படின்னாங்க.
ம், ம்.
இந்த திரமிடங்கிறது அடுத்து என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா திராவிட அப்படின்னு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி இந்த வடை விட அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று வடையை விடுவாங்க. ஸோ இதுதான் அவங்களுடைய இது. நம்ம கேட்டது என்ன அப்படின்னா, தமிழ்ல இருந்து நீ திராவிடம்ங்கிறத எடுத்துக்கிறதுக்கு ஏன் தமிழ்லயே எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா காதுலயே விழுகாது. திரிபை தான் தூக்கிட்டு தொங்குவாங்க, திராவிடம் திராவிடம் திராவிடம். கரெக்டா அதானே பண்றோம். அப்ப இந்த கூட்டம் தான் ரூபாய் அப்படிங்கிறதுல அந்த ரூபாய்ங்கிற வார்த்தை ஊ ரூபாய் அப்படிங்கிறதுல இருந்து தான் வந்திருக்கு. அந்த உரு அப்படிங்கிறதுல இருந்து ஏன் வந்துச்சுங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆனா அதை எடுத்துக்காம ரூபாயை தூக்கிட்டு வந்துட்டு ரூவை தூக்கிட்டு வராங்க.
அது ஏற்கனவே அப்படிதான் நம்ம போட்டுட்டு இருக்காங்க. நியூஸ்ல எல்லாமே ரூ தான் ஏற்கனவே போட்டுட்டு இருக்காங்க தமிழ்ல.
இப்ப இது எங்க இருந்து இந்த வார்த்தைகள், இந்த ரூபாய்ங்கிற வார்த்தை எப்படி உருவாகுதுன்னு நம்ம பார்ப்போம்.
ம்.
அப்பதான் அதுக்கு அந்த கனெக்ஷன் என்னன்னு தெரியும்.
ஆமா ஆமா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், அப்புறம் சில நாடுகள்லாம் கூட ரூபாய் இருக்கு. யா.
ரூபாய் அதை நீங்க வந்து தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் பயணப்பட்டார்களோ அந்த நாடுகள் எல்லாம் இந்த ரூபாய்ங்கிற அந்த வார்த்தை வந்து பயன்பாட்டுல இருக்கு. ஸோ இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ரூபாய்ங்கிறது எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா, முத முதல்ல நமக்கு நாணயம், இந்த காசு அப்படிங்கிறது எதுனா நம்மளுடைய மெட்டல், இரும்பையோ இல்ல செப்பையோ, மெயினா வந்து தங்கம்.
ஓகே.
தங்கம் தான் முதல்ல நான் சொல்லியிருக்கேன்ல, தங்கம் தான் முதல் first Metal.
First currency.
அப்ப அந்த ஃபர்ஸ்ட் மெட்டல் தான் ஃபர்ஸ்ட் கரன்சின்னு வந்திருக்கும். அப்ப அதை எப்படி இது பண்ணுவாங்கன்னா உருக்குவாங்க.
ம்.
நீங்க இனிமே உருக்கு ஆலைகள் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்றோம். இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா தொழில் துறையால நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இரும்பு தான். இரும்பை வந்து உலகத்திலேயே தமிழர்கள் தான் முதலில் கண்டுபிடித்தார்கள். அப்ப நம்ம மெட்டலர்ஜில, அதாவது இந்த உருக்கு தொழில்நுட்பத்துல எந்த அளவிற்கு நம்ம முன்னத்தியவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
தலை சிறந்து விளங்கியிருக்கோம். ம்.
இப்ப இந்த உருக்கி உருவாக்கப்படுவதுதான் அந்த உருவாக்கம்ங்கிறது அங்கிருந்து வருது. இந்த உருவாக்கம்னு சொல்றோம், அந்த உருக்குதல்ங்கிறதுல அந்த வேர்ல இருந்தா அந்த அந்த ரூட் வேர்டு வந்து உருக்குதல், உருவாக்குதல்ங்கிறது அந்த ரூட் வேர்டு.
உரு கிரியேஷன். ம் ம்
அந்த ரூட் வேர்ட்ல இருந்து மெட்டலை வந்து மோல்ட் பண்றது தான் அந்த உருக்கு.
அந்த உருவம் கொடுக்குறாங்க அத.
உம் அதுதான் உருக்குறது, உருக்கி அதை உருவாக்குறது. அப்ப அந்த உருக்கி உருவம் உருவாக்கம் இது எல்லாமே இந்த உரு அப்படிங்கிற அந்த ரூட் வேர்ட்ல இருந்து தான் வருது. ஸோ இந்த ரூட் வேர்ட்ல உருக்கி பயன்படுத்தக்கூடிய காசு
ம் ம் ம்
உருக்காசு. இந்த உருக்கு அப்படிங்கிறது, அந்த உருக்குங்கிறது இதுதான். அப்ப இந்த உருக்குற இதுல அந்த வர்றதுதான் அந்த உரு அப்படிங்கிற அந்த முத காசை வந்து நம்ம சொல்றோம், உருக்கி உருவாக்குற காசு. இப்ப இது இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இது இதுக்கு நமக்கு எவிடன்ஸ் இருக்கு. எப்படின்னா, நீங்க வந்து தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல உருக்கு ஆலைகள்னே சொல்லுவாங்க.
உருக்காலைகள்.
அந்த உருக்கு ஆலைகள்ங்கிறது இந்த உங்களுக்கு வந்து இந்த மெட்டலை மோல்ட் பண்ணி உருவாக்கக்கூடிய இடங்கள், அதுக்கு வந்து உருக்கு ஆலைகள்னு சொல்லி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல் துறையில ஆஹ் பாறைகள்லயே அந்த ஓட்ட ஓட்டையா இருக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது உருக்கு ஆலையாக உம் பெரிய பெரிய ஓட்ட ஓட்டையா இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த கல்லு தானே, அந்த கல் வந்து மெல்ட் ஆகாது, அது மெல்ட் ஆகுறது ரொம்ப அதிகமாகும்.
ஆமா, நிறைய பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. ஆ ம்
அதுக்கு முன்னாடி மெட்டல் வந்து மெல்ட் ஆயிரும். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அயன் ஓர் இது எல்லாத்தையும் இல்லை அந்த கோல்டன் ஓர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து போட்டு அது சுத்தி இருந்து இது வச்சு ஹீட் பண்ணுவாங்க.
ம் ம்
இதுதான் ஆரம்ப காலகட்டத்துல. அப்ப அந்த ஹீட்டுக்கு அந்த கல்லுலயே வந்து அது மோல்ட் ஆகும்.
ஸோ அச்சு மாதிரி அது. யா கரெக்ட்.
அந்த இடத்துல அதை மோல்ட் பண்ணி அப்புறம் அதை எடுத்து திரும்ப வந்து அவங்களோட அச்சுகள்ல கோர்த்து, அது கல்லுல தான் இருக்கும் அந்த அச்சு, அந்த கல்லுல இருக்கக்கூடிய அச்சுகள்ல கோர்த்து அவங்க வந்து காசு எடுப்பாங்க.
ம் ம் ம்
இப்படி உருக்கி உருவாகக்கூடிய காசு தான் உருக்கு. இதுதான் உருபாய். இந்த உருபாய்ங்கிறது எங்க இருந்து வருதுன்னா, இந்த உருக்குற காசு தான் உருபாய் அப்படிங்கறது அந்த வருது. அது உருக்கு உருபாய் அப்படின்னு தான் இருந்திருக்கு. இத கால ஓட்டத்துல அப்படியே அவங்க சான்ஸ்கிரிட்டைஸ்டு எல்லாம் வந்து அந்த வட இந்தியாவுல அது வந்து இந்த உருக்கு அப்படிங்கிறது அப்படியே ரூபாய் அப்படின்னு அந்த ரூ அப்படிங்கிற சவுண்டு ப்ரடாமினா வந்து அவங்க அது ரூபாயாக மாற்றி கொள்கிறார்கள். அப்ப அந்த ரூபாயோடைய வேர் சொல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தான்.
ஓகே.
ஆனா அந்த வேர் சொல்ல இருந்து அது திரிபு ரூபாய்னா அந்த வார்த்தை வந்து தமிழ் கிடையாது. ஆனா அந்த ரூபாய்ங்கிற அந்த வார்த்தை எங்க இருந்து உருவாகுதுன்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு வார்த்தையை அவங்க பயன்பாட்டுக்கு எடுத்துட்டு போய் Root word, அந்த எத்திமாலஜி இதுதான்.
Root word. Yeah. ம் ம்
அப்ப நீங்க இன்னைக்கு ரூபாய்ங்கிறதை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னாலுமே இது நமக்கு தெரியணும். இது நமக்கு எப்ப தெரியும்? உருக்குங்கிற வார்த்தையில இருந்தா அந்த ரூபாய்ங்கிற வார்த்தை வந்து மருவி இருக்குங்கிறது நமக்கு தெரியணும். அப்ப அதுக்கு நம்ம ஊ போட்டு தானே எழுதணும்.
ம்
உருக்குங்கிறதுல இருந்து தானே ஆரம்பிக்கணும். அப்போ ஊ ரூன்னு போட்டாவே அது அதுக்கான ஒரு மீனிங் வந்துரும்ல. அப்போ ஊ போட்டு ரூ போடுற மாதிரி ஏதாவது ஒரு ஒரு வடிவமைப்பை வந்து இவர்கள் வடிவமைத்திருந்தார்கள் என்றால் அதை நம்ம முழுமையாக பாராட்டலாம்.
சரி,
ஆனா இவங்க அப்படி பண்ணல. இப்போ இன்னொரு கேள்வி, திமுக எப்பவுமே இந்த மாதிரி டைவர்ஷன் டெக்னிக்கா தான் சில விஷயங்கள் பண்ணுங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இது ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் கவர்மெண்டால கொண்டு வரப்பட்ட ஒரு சிம்பிள். அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க? நீங்க கூட்டணியில தான் இருந்தீங்க. அவங்க கொண்டு வந்த ஒரு சிம்பிள் தான் இது. அந்த சிம்பிளை நியர்லி ஒரு ஒரு தமிழ்நாட்டுல சேர்ந்த ஒருத்தர் தான் கிரியேட் பண்ணாரு.
அதுவும் யாரு கிரியேட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். முன்னாள் திமுக எம்எல்ஏவோட மகனா
அவரே வந்து அவரே வந்து இன்ஃபேக்ட் வந்துட்டு கலைஞர் கருணாநிதி கிட்ட போயிட்டு அந்த சிம்பிளை காட்டுறாப்புல.
போட்டோலாம் எடுத்திருக்காரு.
அப்பெல்லாம் உங்களுக்கு எங்க புத்தி போச்சு? இந்த கேள்வி வருமா வராதா?
இப்ப கூடா நட்பு இருந்தாங்க ப்ரோ.
ஸோ அந்த போட்டோவை நம்ம போடுறோம், ஆடியன்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்ப அன்னைக்கே வந்து தம்பி இந்த வடிவமைப்பு வந்து தமிழ் வடிவமைப்பு போல இல்லப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது இல்லைதான், அது நமக்கு தெரியுது. அதை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தோணும், அது ஒரு ஹிந்தி வேர்டு மாதிரி தோணும். நீங்க இப்ப எடுத்துக்காட்டுக்கு அந்த அந்த வார்த்தையை எடுத்து போட்டு ஹிந்தி தெரி ஹிந்தி தெரியாதவங்க இல்லை வந்து படிக்காதவங்க கிட்ட போயிட்டு காமிச்சு இது பக்கத்து பக்கத்துல எழுதி இது எந்தெந்த லாங்குவேஜ்னு கேட்டீங்கன்னா அவன் ஹிந்தின்னு தான் சொல்லுவான்.
ஆமா, ஹிந்தியோட ஸ்கிரிப்ட் மாதிரி இருக்கு.
ஹிந்தி வார்த்தை அப்படின்னு தான் பார்த்தாவே அப்படிதான் தோணும்.
பிளஸ் டாலரை இன்ஸ்பயர் பண்ணி அந்த ரெண்டு கோடும் இருக்கா மாதிரி இருக்கு. ஆ
ஆமா, அது வந்து இப்படி போட்டு அந்த மேல ஒரு கோட்டு போட்டு எழுதுனாவே அது ஹிந்தி தானே.
ஹிந்தி.
நீங்க அந்த அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் இந்த மேல கோட்டு போட்டு கீழே தொங்குற எழுத்து எல்லாமே ஹிந்தியில தான் வரும். நம்ம இதுல அப்படி எழுத மாட்டோம். நம்ம இதுல ஒவ்வொன்றும் இண்டிபெண்டா இருக்கும்.
ம் ம்
அவன் இதுல எப்பவுமே ஒரு கோடை போட்டுட்டு எல்லாத்தையுமே கீழே எழுதிட்டு இருப்பான்
ஆமா, ஹிந்தி கிளாஸ்லயே அப்படிதான் ஃபர்ஸ்ட் சொல்லி தருவாங்க.
சரக், அதுக்கப்புறம் தான் சொயின் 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 போடுவாங்க. அப்ப அந்த இந்த கோடு போட்டு எழுதுற மாதிரினா அதுதானே இது கோடு போட்டு தான். அப்புறம் ஹிந்திக்கான ஒரு வார்த்தை போலதான் அது இருக்கு. அதாவது தமிழ்நாட்டுல இருந்து யார் வடிவமைச்சாலும் தமிழரே வடிவமைச்சிருந்தாலும் கூட அது தப்பு தான்.
ம்
அது அன்னைக்கு உங்ககிட்ட நீட்டிட்டு இருக்கும்போது நீங்க கூட்டணியில இருக்கும்போது உங்களுக்கு அது தப்பா தெரியல, சரியா படுது. ஆனா இன்னைக்கு பாஜக அதை பயன்படுத்துன்னு அதை ஒரு ஒரு இவங்களா கிரியேட் பண்றாங்க இஷ்யூவை. புரியுதுங்க நான் சொல்றது? பாஜகவோட நான் சண்டை போட போறேன், என்ன பண்ணலாம், இந்தா இப்படி ஒண்ணு பண்ணு, ஸ்டண்ட்டை போடுறா.
டக்குன்னு ஒரு ஸ்டண்ட்டை போடுறா அப்படின்னு.
அவன் என்னமோ வந்து நம்ம சாராயம் காய்ச்சறதுல எல்லாம் சில்லறை பொறுக்கணுங்கிறதெல்லாம் அவன் கண்டுபிடிச்சிட்டான். அந்த சில்லறை தெரியக்கூடாதுன்னா இந்த சில்லறை பிரச்சனை பண்றான்.
ஆயிரம் கோடி ரூபாய் ஊழலாம் பாரி.
அதெல்லாம் சில்லறை காசுங்க.
ஆ
என்னங்க ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாங்க, என்னங்க நீங்க பேசுறீங்க?
இருபது ரூபான்னு மாறிச்சு பாரி அப்படின்னு சொல்றாங்க பாரி.
அப்படியோ? இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுங்க நான் சொல்றேன்.
ம்
அப்ப சரி பத்து ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு ஒரு ஒரு பாட்டிலுக்கு இருபது ரூபா.
சவுக்கு சங்கர் இன்டர்வியூல அவர் தான் சொன்னாரு.
இதுல என்ன பெரிய என்ன இந்தியா பொருளாதாரம் என்ன கவுந்துருச்சா? நாங்க கொஞ்சம் நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இது உங்களுக்கு பொறுக்கலையா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறாங்க. அதனால அந்த சில்லறையை மறைக்கிறதுக்கு இந்த சில்லறையும் இஷ்யூ ஆக்கி இருக்கிறாங்க சில சில்லறைகள். இதுதான் நான்
இல்ல இன்னும் என்ன உருட்டு உருட்டுனாங்கன்னா அந்த காலகட்டத்துல அது வந்த புதுசுல அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் பிளாக வந்து ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி அந்த ஒரு கோடு வந்து இருக்கான் அதுல.
ம் பரவாயில்லையே. சரி, அது நீங்க என்ன வேணாலும் உருட்டி கொள்ளலாம். நாங்க உருட்டி கொள்றோம்னு சொல்றதுக்கு முன்னாடியும் ஊ தான் வருகிறது. அதனால அந்த ஊ ரூ அப்படின்னு சொல்லி நீங்க வந்திருக்கணும். புரியுதுங்களா? அதுதானுங்க. இப்ப ரொட்டிங்கிறான், எப்படி ரொட்டி?
உருட்டி
உருட்டி தாங்க அது. உருட்டி செய்வதால் உண்மையிலேயேங்க உருட்டி செய்வதால் உருட்டிங்க. அந்த உருட்டிங்கிறது அவன் ரொட்டின்ட்டான். நம்ம என்ன பண்றது? பூரிங்கிறான், என்ன பூரி? பூரினா பூரித்தல் அப்படின்னா என்னது?
பூரிப்பு, சந்தோஷத்துல பூரிப்புறாங்க.
பூரிப்புனா சந்தோஷத்துல பூரிப்பு.
எக்ஸ்ப்ளோர்டா
ஆஹ் இப்போ பூரித்தல் அப்படின்னா இப்போ பூ வந்து பூக்கிறது அப்படிங்கிறோம்ல, அது ஒரு இந்த இதுதான் பூரிப்பு. பூல இருந்து தான் வருது. பூ வந்து எப்படி பூக்கும் போது என்ன ஆகுது, இந்த மோஷன் விரிவடையுது, இதுக்கு பேர் தான் பூரிப்பு.
விரிவடைது.
அதுக்கு பூங்கிற வார்த்தை நம்ம கிட்ட இருக்கணும்ல. தமிழ்ல பூங்கிற வார்த்தை ஆஹ் மலருக்கு உரிய வார்த்தை. அந்த மலர் வந்து மலர்வது போல, அதுதான் பூரிப்பு. அந்த பூரிப்பு போல நீங்க வந்து சந்தோஷம் அடைகிறீங்க. இப்ப நான் இப்போ ஒரு இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து திமுக வந்து ஜெயிக்குது அப்படின்னா அந்த உடன்பிறப்புகளுக்குலாம் அந்த ஒரு பூரிப்பு இருக்குல்ல, அதான் பூரிப்பு.
ஆமா. இது என்னங்க இங்கிலீஷோட ரொம்ப வீக்கான ஒரு லாங்குவேஜா இருக்கு. நிறைய விஷயத்த வந்து எடுத்திருக்காங்க ஹிந்தில.
இது எல்லாம் அடாப்ட் பண்ணி தாங்க மாத்திருக்காங்க. ஹிந்தி ஹிந்தின்ல சான்ஸ்கிரிட்டே அது அப்படிதானே உருவாகுது. அப்ப நம்ம என்ன சொல்றோம், பூ போல அந்த பூரிப்பு அடையிறது பூரி. அதே போல அந்த பூரியை நீங்க எண்ணெயில போட்டோம்னா அது வந்து புஷ்ஷுன்னு அந்த பெருசா வர்றதுனால பூரிப்பு, அதனால பூரி.
ம், ம்.
எல்லாமே நான் தான் சொல்றேன்ல, நீங்க வந்து நீங்க தமிழ் மூலத்திலிருந்து தான் எல்லாமே வருது. அதை வந்து ஆனா ஏற்றுக்கொள்வதற்கு இவர்களுக்கு மனம் இல்லை, அவ்வளவுதான் விஷயம். அப்படி இது சொல்லிட்டு போனீங்கன்னா சொல்லிட்டே போனா எத்திமாலஜி கிளாஸ் மாதிரி ஆகி போயிடும்.
ம், ம், ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அந்த ஒரு வார்த்தையை நீங்க வடிவமைப்பதற்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன், இப்போ நான் சொல்றேன், ரூன்னு கொண்டு வரணும்னு நினைச்சது எனக்கு ஓகே.
அந்த ஸ்டண்ட் சூப்பர். ம்.
அந்த ஸ்டண்ட் இல்ல, அது அந்த தாட் ப்ராசஸ்க்குள்ள நீங்க கொஞ்சம் இப்படி போறீங்களே, அதுவே எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ சரி. ம், ம். சரி.
ஆனா அதை யார் மூலியமா போயிருக்கணுமோ அங்க தப்பு பண்ணிட்டீங்க. நீங்களா இஷ்டத்துக்கு முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு தமிழ் மொழியே உடைய சிறப்பும் அதோடைய ஆழமும் அதோடைய மரபும் தெரியாது. அந்த மரபு தெரிந்த நபர்கள்ட்ட போயிருந்தீங்கன்னா அவங்க ராவ முதல் எழுத்தா போடக்கூடாதுன்னு தெளிவா சொல்லியிருப்பாங்க. அப்ப அதுக்கு பதிலாக ஊ போட்டு எழுதணும். அப்ப ஊ ரூன்னு போட்டோம்னா கரெக்டா இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வடிவமைப்பு வடிவமைச்சு வாங்கியிருக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஆனா அது அவங்க செய்யல. ஸோ அதனாலதான் முழுசா பாராட்ட முடியாத மாதிரி எதையாவது ஒரு கோக்குமாக்கு பண்ணி வச்சு நடுவுல போய் நிக்கிறது. இப்ப நம்ம எப்படி பாராட்ட முடியும்? இந்த பக்கம் உதைப்பான், அந்த பக்கம் உதைப்பான்.
இது எப்படி இருக்குன்னா, பேரு பெத்த பேரு தாக நீது லேது. ஏதாவது தப்பா சொல்லியிருந்தேனா? ஐயோ பார்த்தனே அது.
அல்ல, அதுல கரெக்டா தான் கரெக்டா தான் சொல்றீங்க. இன்று முதல் அஹ் வருண் அவர்களும் தெலுங்கர் என்று அறிவிக்கப்படுகிறார். தெலுங்குல தான் பேசுறீங்கப்பா அப்படின்றாங்க.
வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க தொல்காப்பியம் மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றீங்க, உருல இருந்து தான் வந்து சொல்றீங்க. நம்ம வந்து கரன்சின்ற ஒரு மேட்டரே பேங்க் வந்ததுக்கு அப்புறம் கிரியேட் பண்ணது, அதை நீங்க நிறைய பேசிருக்கீங்க.
ஆமா ஆமா,
பட் நம்மளோட கரன்சியை நம்ம என்னன்னு சொல்லியிருக்கோம், காசு தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே யூஸ் பண்ணிருக்கோமா?
நம்ம காசுன்னு சொல்லியிருக்கோம். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாணயம்ங்கிறது நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னொரு வார வார்த்தை சொல்ல மறந்துட்டேன். நம்ம இதுல வந்து அஹ் இந்த உருப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
உருப்படி.
இந்த ரெண்டு உருப்படி கொடு, மூணு உருப்படி கொடுன்னு சொல்லுவாங்க. இந்த உருப்படிங்கிறதும் அந்த உருக்கு அந்த உரு இதுல இருந்தா வருது, புரியுதுங்களா? அதனாலதான் உருப்படி, ஒரு உருப்படி, ரெண்டு உருப்படி கொடு, அஞ்சு உருப்படி கொடுலாம் சொல்லி இந்த பேரம் பேசுவாங்கல்ல. ஸோ அப்போ இருந்தே இந்த அந்த உருங்கிற அந்த வார்த்தை நம்ம இதுல பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது.
ஓகே, ரொட்டேஷன்ல இருந்திருக்கு ஃபுல்லா.
இந்த உருப்படி, உரு, இதெல்லாம் அந்த உருங்கிறது அந்த காசுடைய அந்த பண்டைய கால பெயராக இருந்திருக்கும். காசுங்கிறது நல்ல சரியான பதம். நீங்க ஆக்சுவலா வந்து ரூபாய்ங்கிறத கொண்டு வர்றதுக்கு கூட காசு அப்படிங்கிறதுக்கு காசு அப்படின்னு சொல்லி நீங்க எழுதியிருக்கலாம்.
ம் ம்
அந்த ஏன்னா அதுதான் ஒரு சரியான பதம், புரியுதுங்களா? ரூபாய்ங்கிறதுலாம் கூட இதெல்லாம் கொஞ்சம் திரிபடைந்த பதமா இருக்குல்ல. காசு அப்படிங்கும்போது அது திரிபடையாத பதம். ரெண்டாவது தமிழ் மூல மொழிங்கிறத காட்டக்கூடிய பதமாகவும் அது இருக்கு. நீங்க வந்து நீங்க கேஷ் அப்படிங்கிறதே காசுங்கிற அந்த வார்த்தையில தான் போச்சுங்கிறத உலக எத்திமாலஜிஸ்ட் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்ப தமிழர்களுடைய அந்த வணிகம், தமிழர்களுடைய அந்த பொருளாதார வளர்ச்சி, தமிழர்களுடைய அந்த இனோவேட்டிவான அந்த டெக்னாலஜிக்கல் தாட் ப்ராசஸ், இதெல்லாம் இந்த இந்த காசுங்கிற அந்த வார்த்தையில புதஞ்சிருக்கு.
ஓகே.
ஸோ நம்ம அதை எடுத்து காசுனே சொல்லியிருக்கலாம், அது தூய தமிழாகவும் இருந்திருக்கும். சரி, ரூபாய்ன்னு நீங்க கொடுங்கன்னா அட்லீஸ்ட் ஊ போட்டு ரூன்னு எழுதுற மாதிரி கொண்டு வந்திருக்கலாம். ரெண்டுக்கும் இல்லாம நடுவுல கொண்டு வர்றது சரியில்லை. அது மட்டும் இல்லாம இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுங்கிறது அப்பட்டமா கண்ணு முன்னாடி தெரியுது.
ஏன்னா செந்தில் பாலாஜியோட வ- வழக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு புது வழக்கம் வந்து வந்துட்டு இருக்கு.
செந்தில் பாலாஜியோட வழக்கு வருது, அதுக்கப்புறம் இந்த மது ஆலை இந்த இதுல வந்து இந்த ஊழல் ஊழல் டாஸ்மார்க் ஊழல் பெரிய அளவில் நடந்திருக்குங்கிறது அது வந்து கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம் டாஸ்மாக் ஊழல். அண்ட் இவங்க ஒத்துட்டு வந்து இப்ப மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசுறாங்க அப்படிங்கறதையும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க.
ஆஹ் அது வந்து எக்ஸ்போஸ் ஆகுது. இப்போ இதுல எல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு பல் குட்டிக்கண அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்றது மாதிரி தோணுது. அதை வந்து அந்த ஒரு விமர்சனம் வரதானே செய்யும். நீங்க அந்த ஒரு தெளிவான ஒரு ப்ராசஸ் இருந்துச்சுன்னா, இப்போ நம்ம இப்போ கூட நம்ம ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருந்தோம், கடைகள் எல்லாம் வந்து போர்டில் வந்து தமிழ் பேர்ல நீங்க அறிவி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா,
சரி, அறிவிப்பு கொடுத்துட்டீங்க, இது யார் நடைமுறைப்படுத்துவா?
என்ஃபோர்ஸ் பண்ணணும்.
ம் லா சொல்றீங்க, ஓகே, யார் என்ஃபோர்ஸ் பண்ண போறா?
ம்
போலீஸ் போய் கேட்குமா? சரி, நீங்க நாங்க பப்ளிக், நாங்க நீங்க லா பாஸ் பண்ணிட்டீங்க, பப்ளிக் போய் கேட்டா நீங்க ஓகேவா உங்களுக்கு?
அது ரவுடித்தனம் மாதிரி ஆயிரும்ல பாரி.
பப்ளிக் போய் கேட்கறோம், போர்டை நீங்க மாத்துங்கன்னு சொல்றோம், நீங்க என்ன கேஸ் போடுவீங்க?
மொழி வெறியர்கள்
நியூசன்ஸ்ன்னு சொல்லி கேஸ் போடுவீங்க, பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் போடுவீங்க. இல்லை ஒரு ஒரு கடையில போயிட்டு அடிச்சாரு உடைச்சாருன்னு எதையாவது ஒன்று பொய்யா வழக்கு பதிவு இதுதான் பண்ணுவீங்க. யார் போய் கேட்பா? எந்த டிபார்ட்மெண்ட் கிட்ட அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்படுது? முனிசிபாலிட்டி கிட்டயா? யார் வந்து யார் வந்து அதுக்கு இது அவ யார் ஃபைன் போடுவா?
பொறுப்பு
தற்காலிகமாக அவருடைய கடைகளுடைய இது வந்து ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்கீங்க, அது யார் ரத்து செய்வா? கடையுடைய இதுனா அதை ரத்து செய்யறது யாருடைய பொறுப்புல வரும்?
இல்லைங்க. இவங்களுக்கு நல்ல ஃபைன் ஃபைன் காசு வருமே பாரி, ஏன் பண்ணலாம்ல இது?
எதுவுமே இல்லாம சும்மா
அது
ஏங்க அவ தமிழ் வாழ்ந்துருமேங்க. தமிழ் வாழ்ந்தா இப்ப இவங்க எப்படிங்க வாழ முடியும்? தமிழ் வாழ்ந்துருச்சு அப்படின்னா தமிழை நான் வாழ வைக்க போறேன்னு சொல்லி எவனா வர முடியுமா? புரியுதா நான் சொல்றது? தமிழ் தான் வாழுதேன்றுவாங்கல்ல, இவங்க தான் தமிழை வாழ வைக்கணும் வாழ வைக்கணுங்கிறதுக்காகவே தமிழை சாகடிக்கணும். தமிழை சாகடிக்கிறது ஒரு பக்கம், அதுக்கப்புறம் நான் தான் தம் நாங்கள் தான் தமிழை வாழ வைப்போம் வாழ வைப்போம் வாழ வைப்போம், ஆனா சாகும். இதுதான் இவங்களுடைய இந்த திராவிட அரசியல். நம்ம இதை தான் புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுட்டு தான் சொல்றோம், நீங்க செய்யற அரசியல் தப்பான அரசியல். நீங்க இப்பவும் பாத்தீங்கன்னா ரூன்னு போடுறதுக்கு பதிலா ஊ ரூன்னு போட்டிருந்தீங்கன்னா எல்லாரும் பாராட்டிட்டு போயிருப்பான், கரெக்ட் தானேன்னு சொல்லியிருப்பான். ஆனா நீங்க அந்த இடத்துல ஒரு பல்ட்டி அடிச்சு தப்பு, அது அது இலக்கண மரபுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா? தொல்காப்பியத்துல வந்து ரகரம் வந்து ஒரு எழுத்துடைய வார்த்தைக்கு முதல்ல வராதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா? ரூபாய்ங்கிறது தமிழ் வார்த்தை இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியாதா? அது திரிபு வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியாதா? இது கூட தெரியாம யார் இதை வடிவமைச்சது?
இல்ல, இப்ப அந்த பட்ஜெட்ல வந்து இந்த ரூன்ற பார்ட்ட போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பெட்ரோல் விலை உயர்வு ரூபாய்ன்னு சொல்லிட்டு நம்ம நியூஸ்ல நம்ம எழுத்துற போல இந்த ரூ ஏற்கனவே இருக்குங்க.
ஆமா,
இவங்க ஆனா அதை பார்த்து டக்குன்னு நம்மளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அ- அத போட்டு விட்டுருந்தா எவனும் கண்டிருக்க கூட மாட்டான். அதை நாங்க வந்து இது மாதிரி பண்றோம்.
இவங்க பண்றோம்னு இவங்க தான் எடுத்து காட்டுறாங்க. நிறைய பேர் இன்னைக்கு வரைக்குமே ஊர் பக்கம்லாம் இந்த மாதிரி ரூபாய்னு எழுதுறவங்க, ரூன்னு போட்டு எழுதுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. பட் இன்னைக்கு வழக்கு ஒளிஞ்சிருச்சு. யாரும் வந்து நிறைய பேர் இல்லைங்க ரீஸ் எழுதுறாங்க, ஆர்எஸ்ன்னு போடுறாங்க.
ஊருன்னு போடுறதுல
நீங்க நிறைய பேர் இடத்துல ஆர்எஸ்ன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆர்எஸ்
ஏன்னா நம்ம ஸ்கூல்ஸ் இதுல எல்லாம் ஆர்எஸ்ன்னு போட்டு ரூ போட்டு எழுதுறதை விட்டுட்டு ஆர்எஸ் ஆர்எஸ்ன்னு போட்டு எழுதி இன்னைக்கு நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்ன்னு எழுதுறாங்க.
உண்மைதான்.
அது நடைமுறையில மாறிடுச்சு. ஆனா நீங்க சொல்றது வந்து ஒரு ஒன் ஜென்ரேஷனுக்கு முன்னாடி நிறைய பேர் பழைய ஆளுக்கெல்லாம் ரூன்னு போட்டு எழுதுறவங்க இருக்கிறாங்க.
ரூ
பட் அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த தப்பு தானே அது.
ம்
ஊருன்னு தானே எழுதணும், அது அங்க எழுதல. ஸோ ரூபாய்ங்கிற அந்த வார்த்தையே நம்ம வந்து ஏன் எடுத்துக்கணும்? நான் அதான் கேட்கிறேன். என் காசுன்னு எடுத்துக்கலாமே, காசுன்னு சொல்லி எழுதலாமே, காசு அப்படின்னு சொல்லி காசுன்னு ரெண்டு வார்த்தை என்ன, ரூவே கொஞ்சம் பெரிய எழுத்து தான், அதுக்கு காசுன்னு சின்ன சின்னதா எழுதிட்டு போயிடலாம்ல. ஸோ எனக்கு தெரிஞ்ச பெட்டர் ஆப்ஷன் வந்து காசு தான். அது இல்லை அப்படின்னா நாணயம் அப்படிங்கிறத சுருக்கி நான் எழுதலாம், நான் டாட் அப்படின்னு சொல்லி எழுதலாம். அது கரெக்டா இருந்திருக்கும். நாணயம் அப்படிங்கிறது அது கரெக்டா அது பாக்குறதுக்கும் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு அது மற்ற வேர்ல்டு கிளாஸ் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும்.
ம் ம் ம்
நாளை பின்ன நம்மளோட சிம்பிளா இருக்கும்.
ஒரு சிம்பிளா
அது சிம்பிள்னு சொல்றதுக்கு கரெக்டா இருக்கும் அந்த நான். பட் நீங்க வந்து ரூ அப்படின்னு சொல்லி கொண்டு வரீங்க அப்படின்னா அது இலக்கண மரபுப்படி பிழை, அதை நம்ம மறுக்க முடியாது.
சரி, இப்போ நீங்க இந்த வார்த்தைகளை வச்சு இவ்வளவு விஷயங்கள்லாம் சொல்றப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாட்டி நம்மளே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, நகையாடி இருக்காங்க, சும்மா எல்லாத்தையும் தமிழ் தமிழ்னு சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரீசெண்டா நீங்க நோட்டீஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ரெண்டு கொரியன்ஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த ரீல்ஸ் கூட நம்மளுக்கு நிறைய பேர் வந்து அனுப்பிட்டே இருக்காங்க.
ம் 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 ம்
அவங்க வந்து எப்படி ஆய்வு செஞ்சாங்கன்னு தெரியல, பட் அவங்க அவங்க போட்டு வந்து நிறைய பேர்கிட்ட போய் சேருது, அதை வந்து ஏத்துக்கவும் செய்யறாங்க.
ம் ஆமா, ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ரூபாய் ரூ அப்படின்னு பேசிட்டு இருப்பாரு.
பரவாயில்ல, ஏதோ ஒரு வகையில ஆஹ் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா ஆமா,
ஸோ அது வேற யாராவது சொன்னா ஏத்துக்கிறாங்க, தமிழ் ஆளுங்க சொன்னா அது ரொம்ப பெருமை அடிச்சுக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அப்படி இல்லை, அப்படிலாம் கிடையாது. இங்க தமிழர்கள் அந்த தமிழ் இன உணர்வு கொண்டவர்கள்லாம் அதை ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்க முடியாம இருக்கிறவன் எல்லாம் வந்து ஒரு மாதிரி காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்க எல்லாம் இருக்காங்க.
ம்
இதுக்கு இவ்வளவு சிறப்பா அப்படின்னு. அப்பனா அவனுக்கு அவன் தான் அவனுடைய பிறப்பை வந்து கேட்கணும். அவன் மேபி பிறமொழியாளரா இருப்பாங்க, இல்ல அந்த மறைமுக இதுக்குள்ள இருந்துகிட்டு ஆஹ் தமிழர்கள் வந்து அழியணும், இல்ல தமிழ் மீதோ இல்ல தாழ்வு மனப்பான்மையில ஊறி போனவனா இருப்பான். இந்த மாதிரி இருக்கிறவன் தான் இந்த மாதிரிலாம் எதிராக பேசிக்கிட்டு இருக்குது.
ம் ம்
நம்ம நம்ம ஒன்றும் வந்து மிகைப்படுத்தி பேசல, நம்ம இருக்கிறத தான் பேசுறோம். மிகைப்படுத்துதல்ங்கிறது வேறயா, அது வேற. மிகைப்படுத்துதல் என்னன்னா அந்த சான்ஸ்கிரிட் புராணங்கள்லாம் போய் படி, அதான் மிகைப்படுத்துதல்.
ம் எக்ஸாஜரேஷன்.
எக்ஸாகரேட் பண்றது. நாங்க எக்ஸாகரேட்லாம் பண்ணல, நாங்க என்ன உள்ளது உள்ளபடியோ அதை தான் நாங்க சொல்றோம். நீ ஆனா அதான் கூட வந்து எங்களுடைய உள்ளதை உள்ளபடி நாங்க சொல்றதே வந்து உனக்கு எக்ஸாகரேஷனா ஃபீல் ஆகுது. ஏன்னா நாங்க சிறப்பாக இருந்தோங்கிறத உன்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னா நீ ஒண்ணு எங்க மேல வன்மமா இருக்கணும், இல்ல நீ எம்மவராகவே இருந்தாலும் தாழ்வு மனப்பான்மையில் ஊறி போனவனா இருக்கணும்.
ம்
இவ்வளவுதான் விஷயம். நீ தமிழ, நான் தமிழன் தாங்க, அப்ப நீ தாழ்வு மனப்பான்மை பிடிச்ச ஒரு ஒண்ணுக்காகாத இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல வாழ்ந்துட்டு இருக்க கிறுக்கேன் அப்படிதான் நான் சொல்லணும். உனக்கு அதை ஏற்றுக்க முடியல அப்படின்னா.
ஒரு லெவலுக்கு மேல இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுங்க. அவனுக்கு வந்து என்னன்னா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி இதுல இருந்து ஒதுங்கி வந்துட்டோம், இதுலயே இவ்வளவு விஷயம் இருக்குங்கிறத அவனால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நம்ம ஏன் ஒதுங்கி வந்தோம், நம்ம ஏன் தனியா போயிட்டோம் அப்படிங்கிற அந்த அது அதுதான் அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோட பிரதிபலன். அது இல்லாம நீ பாரு, நாங்க சொல்றது உனக்கு புரியும்.
சரி, இப்போ
காழ்ப்புணர்ச்சிலாம் ஓர வச்சுட்டு பாரு.
ரைட். இப்போ ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்ம எப்பவுமே பிரச்சனைக்குள்ள இருக்கும் போது தான் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தவறா செய்வோம் டக்குன்னு இந்த ஸ்ட்ரெஸ்ல அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறுவனங்கள் இவங்களே வந்து ஒரு மூணு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் நிறுவனங்கள் வச்சிருக்காங்க. நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னாலும் அது மட்டும் இல்லாமல் பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் நிறைய அடிக்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ நெருங்க நெருங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளால, ஏன்னா இப்போ நேற்று கூட இன்னைக்கு நம்ம பேசிக்கும் போது ஒரு காமெடி பண்ணியிருக்காங்க, யார் இந்த ஐடியா கொடுத்தான்னு தெரியல, பட்ஜெட்டை வந்து நாங்கள் நேரலையில் நிறைய ஸ்க்ரீன்ஸ் வந்து போடுறோம்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீனை வைக்க வந்திருப்பார் இல்லையா, அதை வாடகைக்கு எடுத்து அவர் மட்டும் தான் சரி அவனை உடச்சிட அப்புறம் பார்த்து பக்கத்துல உட்காந்து பார்த்துருக்காரு, வேற யாருமே பார்க்கல.
ம் ம் ம்
ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டண்ட் நம்ம இந்த வரக்கூடிய பத்து மாசங்கள்ல நிறைய பார்ப்போம் இல்ல பாரி?
ம் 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 கண்டிப்பா. அவங்க வந்து இப்போ ஒரு இன்செக்யூரான ஒரு இடத்துல திமுக இருக்கு. அதுக்கு அடிப்படை காரணம் மற்ற புதிய கட்சிகள் நிறைய கட்சிகள்லாம் உருவாயிட்டு இருக்கு. அது அவங்கள எப்படி கூட்டணி போவாங்கங்கிறதுலாம் தெரியல. ஸோ திமுக முடிஞ்ச வரைக்கும் பிரிச்சு விட தான் பார்க்கும்.
ம் ஆமா.
அதை நம்ம முன்னாடியே பேசியிருக்கோம், அந்த கூட்டணி சார்ந்த இதுல போ முன்னாடி ஒரு வீடியோக்கு முன்னாடி பேசியிருக்கோம். ஸோ இது இப்போ அவங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான். அவங்களுக்கு எப்படியாவது இந்த மணிமூடியை உதயநிதி தலையில கிடத்திட்டோம்னா ஒரு கடமை முடிஞ்சதா, ஒரு தகப்பனோட கடமை முடிஞ்சதாக ஸ்டாலின் அவர்கள் உணர்கிறார்.
ம் ம் ம்
அப்ப அந்த மணிமூடியை கரெக்டா வைக்கணும்ல. இப்ப அதுக்கு திமுக இருக்க முக்கிய நிர்வாகிகளுக்கே அதுல ஒரு கசப்பு உணர்வு இருக்கதானே செய்யுது. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு எப்படியாவது வந்து நம்மளோட அடுத்த கட்ட வாரிசு உதயநிதி அவர்களை தமிழக முதல்வர் ஆக்கணும் அப்படின்னா இந்த டேர்ம்ல பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து மாட்டிக்கிட்டாங்க இப்ப.
ஏன்னா துணை முதல்வர் ஏற்கனவே ஆயிட்டாரு.
ஏன்னா முன்னாடி முன்னாடி அஹ் முன்னாடியே வந்து அவங்க இந்த டேர்ம்ல எப்படியாவது வந்து முதல்வர் கேண்டிடேட்டா கொண்டு வந்துடலாங்கிற மாதிரி பிளான்ல இருந்தாங்க, ஆஹ் முதல்வரா ஆக்கிடலாம் அப்படின்னு. பட் ஆனா இப்ப ஆக்குனா சுச்சுவேஷன் ரொம்ப ஒர்ஸ்ட் ஆயிரும்.
ம் ம்
ஸோ அவங்க அதை பண்ண போறது இல்லை. அப்ப அடுத்த டேர்ம் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணணும். இப்ப அடுத்த டேர்ம்லயும் முதல்வர் வேட்பாளரா உதயநிதியை வச்சு களம் காண முடியாது. ஸ்டாலின் அவர்களை வேட்பாளரா முதல்வர் வேட்பாளரா காமிச்சு தான் அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயம்.
ஒருவேளை ஜெயிச்சா அதுக்கப்புறம் மாத்திப்பாங்க.
ஜெயிச்சா மாத்துறாங்க, மாத்திப்பாங்கன்னு இல்லை, மாத்தி தான் ஆகணும்.
ம் இதான் பிளான்.
அவங்க பிளான்ல அப்படிதான் போவாங்க. ஏன்னா உதயநிதிக்குன்னு ஒரு ஒரு ஃபாலோ குரூப்பை உருவாக்கி ஆகணும்ல. இல்லை ரெண்டாவது உதயநிதியை வச்சு மக்கள் மத்தியில ஒரு அவர் முதல்வர் அப்படிங்கிற அக்செப்டன்ஸ் பண்ணணும்.
ம்
இது ஏன் பிரச்சனை ஆகுதுன்னு தெரியுங்களா? நம்ம இருக்கிறது ஒரு ஜனநாயகம், இது மன்னராட்சி கிடையாது. மன்னராட்சியில மக்களோட மைண்ட் செட் என்னன்னா, ஒரு மன்னர் அவருடைய மகன் தான் வரணும்னு எல்லாருமே விரும்புவாங்க.
இல்லை அதான் டைனாசிட்டி.
ஏன்னா அந்த டைனாசிட்டி, அதான் மன்னராட்சி, அதுதான் அந்த உளவியல்.
ம்
அந்த உளவியல்ல அந்த மன்னனுக்கு அதிகாரமே இல்லாம எவனோ ஒரு வேற ஒருத்தன் வந்து அந்த அதிகாரத்தையே பறிச்சுக்கிட்டான் கூட இவன் போய் என்ன சொல்லுவான், I am the true king, நான் தான் உண்மையான அரசன் சொல்லிட்டு.
கிளைம் பண்ணலாம்.
இது மன்னராட்சியில அது சாத்தியப்படும். நீங்க உங்களுக்கு சந்தேகம்னா Game of Thrones full season போய் பாருங்க. அதுல
எங்க கேம் உங்க வாயால கேம் ஆஃப் த்ரோன்ஸ் பாருங்கன்றத சொல்லாதீங்க.
ஆமா பாக்காதீங்க, அது கொஞ்சம் அசிங்கமா தான் இருக்கும். கதையை மட்டும் பாத்தீங்கன்னா ஓகே நல்லா இருக்கும்.
ஆமா, கதையை மட்டும் பாப்பாங்க.
பட் அதுல அது வந்து அருவருப்பான நிறைய ஆபாச காட்சிகள் இருக்கும். அதனால அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணல. பட் அந்த கதையோட ஓட்டம் என்பது கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுல எப்படி வந்து இந்த டார்கரின் வம்சம்னா அது அப்படியே வரிசைக்கா வந்துட்டே இருப்பாங்க. எவனோ செத்து போய் காணாம போனா கூட அந்த குழந்தை டார்கரின்னு தெரிஞ்சுன்னா மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, அந்த கிளைம் வந்து இருக்கும்.
கிளைம் இருக்கு அவனுக்கு.
ஸோ இதுதான் மன்னராட்சி. இது எல்லாம் உலகம் முழுக்க இந்த மன்னராட்சியில அது அப்படிதான். பாண்டியன் வந்து வீழ்ச்சி அடைவான், அவன் காணாம போயிடுவான். அடுத்து பாண்டியனோட இளவரசன் உயிரோட எங்கேயாவது இருந்தாலுமே அவன் தான் அந்த மண்ணை ஆளக்கூடிய தகுதி படைத்தவன்கிறது. இது பிறப்பின் வழி வரக்கூடிய தகுதி. இது மன்னராட்சிக்கு பொருந்தும். ஆனா நம்ம இருக்கிறது இன்னைக்கு மக்களாட்சி. மன்னராட்சியில ஒரு காலத்துல இருந்திருந்தா உதயநிதி ஸ்டாலின் வரும்பொழுது மக்கள் வந்து அரசேன்னு வர வச்சிருப்பாங்க. அடுத்து உதயநிதிக்கு அடுத்து இன்பநிதி வரும் பொழுது அவரையும் வந்து அரசே, சிற்றரசே அப்படின்னு இளவரசே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க.
ம். சிற்றரசே. ஓ ஆமா, இளவரசல, சாரி.
இளவரசு, சிற்றரசுனா வேறங்க. ஆஹ் சிற்றரசுலாம் வந்து நேரு மாதிரியான நபர்கள் இருக்காங்களே இன்னைக்கு தனித்தனி பெல்ட்டை கவர்ன் பண்ணிட்டு நீங்க அரசர், ஆனா இது திருச்சி என்னது ராஜ்யம்ங்கிற உட்காந்துருக்காங்களா, அவங்களாம் சிற்றரசர்கள்.
புரியுது புரியுது. இவங்க இன்னொரு பாலிடிக்ஸ் பண்ணாங்க. நம்ம ரேவந்த் ரெட்டின்னு ஒருத்தர் இருப்பார்ல தெலுங்கானாக்கு, அவர்கிட்ட போயிட்டு இந்த மும்மொழி கொள்கை இதுக்கெல்லாம் இருக்கணும், சவுத் இந்தியா நம்மளாம் ஒன்னா நிக்கணும்னு சொல்லிட்டு திமுக இருந்து ஒரு டீம் அனுப்புறாங்க பாரி.
ம் ம்
அப்ப கரெக்டா அந்த ரேவந்த் ரெட்டிக்கு பக்கத்துல யார் நிக்கிறாங்க அப்படின்னா இப்போ நீங்க சொன்ன அந்த திருச்சிக்காரர் தான்.
ம் என்ன ஏன் அவர் நிக்கிறாரு? ரேவந்த் ரெட்டி, நேரு காரு ரெட்டி, ரெண்டு ரெட்டியும் ரெட்டி ரெட்டி அப்படியே அழகா ரொட்டி எல்லாம் சாப்பிட்டு நல்லா ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு அவங்க போய் நிக்கிறாங்க.
எனக்கு தெரியாது.
இவ்வளவு விஷயம். அப்ப இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சிற்றரசர்கள் மாதிரி ஒரு நிர்வாகத்தை கட்டமைச்சுட்டு இவங்க அரசர்கள் போன்ற ஒரு உளவியல் இருக்கிறதுனால இப்ப அந்த முடி சூட்டுறதுல வந்து பிரச்சனை இருக்கு. அன்னைக்கு இருந்த டெர்மினாலஜி இருந்தா இவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டு போடணும். ஆனா மக்களுக்கு வந்து அந்த அக்செப்டன்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆஹ் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னருடைய தொடர்ச்சி வந்து எந்த அளவுக்கு தொடர் சாம்ராஜ்யமா இருக்கோ அது வந்து அக்செப்டன்ஸ் அதிகமா இருக்கும். சோழர்கள் பல வருஷமா ஆட்சி செய்யறாங்க அப்படின்னா சோழ வாரிசுக்கான அந்த சப்போர்ட்ஸ் குரூப் வந்து அவ்வளவு அதிகமா இருக்கும்.
ம்.
ஏ இவர் தான் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மைண்ட்ல செட் ஆயிருக்கும்.
மைண்ட்ல செட் ஆயிருக்கும்.
ஆனா இன்னைக்கு அதை உல்டா உதயநிதி வரும்போது என்ன அப்பா ஆழ்வாரு, தப்ப தாத்தா ஆழ்வாரு, அப்பா ஆழ்வாரு, பேரன் ஆளுவணும், அதுக்கப்புறம் கொள்ளு பேரன் ஆளுவணும், என்னையா இது அப்படிங்கிற அது கேள்வி வந்துடும்.
ம்.
கட்சிக்குள்ளேயுமே அது வந்துடும், வந்துருச்சு ஆல்ரெடி, அது வந்துருச்சு.
கட்சியில வந்துருச்சு. ம்.
அதனாலதான் அந்த உராய்வுகள்லாம் இருக்கு. ஒரு சில தமிழர்கள்லாம் அதனால ஓரங்கட்டமே பட்டு விட்டார்கள், இது நமக்கு தெரியுது. ஸோ இந்த விஷயம் இருக்கு. அப்ப அந்த அக்செப்டன்ஸ் இருக்காது. அதனால அவர் வந்து சிஎம் கேண்டிடேட்டா அறிவிக்க முடியாது. அவர் துணை முதல்வர் கேண்டிடேட்டா தான் வச்சுட்டு கொண்டு போவாங்க. அந்த அடுத்த டெர்மினாலஜியில ஜெயிக்கிறாங்க அப்படின்னா சிஎம் கேண்டிடேட்டா அவர் வருவார். அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் அவர் யங் பிளட், அதை வச்சு அவர் அவங்க அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட வித்தை, அவங்க தாத்தா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட வித்தை, அதுக்கப்புறம் நம்ம ஐயா அண்ணன் ராஜீவ் காந்தி எல்லாம் உள்ள இருக்காப்புல அவருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வித்தை, இது எல்லாத்தையும் வைத்து நான் இன்னொன்னு என்னன்னா அது ப்ரமோஷன் தான்.
ம். ம். மாணவரணி பொறுப்பு வேற கிடைச்சிருக்கு அவருக்கு. ம்.
நம்ம ஆட்களுக்கு இன்னும் அரசியல் புரிதல் சுத்தமா கிடையாது.
ஓகே.
திமுகவுடைய பைலா படி உங்களுக்கு வந்து செயலாளருக்கு பவர் அதிகம், புரியுதுங்களா?
ஓகே.
தலைவரை விட தலைவரை விட செயலாளருக்கு தான் பவர் அதிகம்.
செக்ரட்டரிக்கு. ம்.
செயலாளரால தான் ஏதாவது செய்ய முடியும். தலைவருங்கிறது கிட்டத்தட்ட கௌரவ பதவி மாதிரி தான்.
சும்மா உட்காருப்பா அப்படின்னா.
திமுகவை பொறுத்த வரைக்கும் அது அப்படிதான். இப்ப நீங்க வந்து இப்ப திமுகவுடைய செயலாளர் யாரு, பொதுச் செயலாளர் யாரு, அவருக்கு தானே பவர் அதிகம்.
ம். ஆமா.
இப்ப அந்த பவர் அதே பவர் இவர், இப்ப அதே பவர்ல இந்த பவர் வந்து செயலாளருக்கு தான்.
ம்.
ஸோ செயலாளர் செயலாளருக்கு தான் பவர் அதிகங்க.
அவரை முடிச்சு விட பாக்குறீங்க நீங்க.
It is a promotion.
Okay. Okay.
Rajiv காந்திக்கு அங்க கிடைச்சிருக்கக்கூடியது அது ஒரு ப்ரமோஷன் தான். நம்ம ஆட்கள் வந்து தலைவர்ல இருந்து செயலாளராக வந்து பதவி இறக்கம் பண்ணிட்டாங்கலாம் பேசிட்டு இருக்காங்க.
புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
Okay, right, fine. இப்போ நடப்பு அரசியல் மட்டும் இல்லாம இந்த ரூபாய் அது வந்து நேத்தில இருந்து எனக்கு ஒரு பல கேள்விகளா இருந்துச்சு. நீங்க பேசணும்னு எல்லாம் எதிர்பார்த்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரியான ஒரு தலைப்புல தான் பேசியிருக்கோம், மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களையும் கீழே பதிவு செய்யுங்க. மிக்க நன்றி பாரி.
நன்றி.